பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கழக கொடியேற்றி அன்னதானம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளருமான வே.கருணாநிதி தலைமையில் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பயங்கரமான ஆள் இது. இதுக்கு ஒரு அக்கா ஒன்று இருக்குதுங்க, ஒன்று சுற்றி தெரியுமா? ஒன்று குள்ளமா ஒன்று சுற்றி. யார் அது? வெறும் இங்கிலீஷ் தான் பேசுது. அவங்க ஒரு மாதிரி சொல்லுங்க. ஆமா, ஆமா. பொங்கல் போடுறேன். பின்னால வா, பின்னால வா.
இப்படி பாருமா, இப்படி பாருமா, இங்க பாரு.
நம்ம கட்சிக்காரர் நம்ம முன்னிட்டு எடுத்துன்னு வந்துருக்காங்களா? நம்ம தானே இது ஃபுல்லாக ஏற்பாடு. சட்டி விடு, வடகறி கொடு. போனா, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ஆமா. பாத்திரம் பாத்திரம். இப்போ லாஸ்ட்ல பாப்பா முடிட்டு முடிட்டு இன்னொரு கண்டி வாங்கி போப்பா. சாம்பார் போதுமா? எங்கேயும் எடுக்காதீங்க, ஜனத்துங்களாம் எடுங்க.
எல்லாம் சுத்தாச்சு.